நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம மாத பலன்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாலே சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் மாத கோள்களை வைத்து நம்ம வந்து பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ சூரிய பகவான் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார், மற்ற ஏனைய கிரகங்கள் எந்த ராசியில் அமர்ந்திருக்காங்களோ அதனுடைய அடிப்படையாக கொண்டு 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்களில் கவனம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கோங்க. கட்டாயமாக பயனுள்ள விஷயங்கள் நிறையா இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் வாயிலாக மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் மற்ற பெங்களூர், சென்னை அப்படின்னு சொல்லி நிறையா வியூவர்ஸ் வந்து நமக்கு கால் பண்ணி வாழ்த்து சொல்கிறாங்க, கால் பண்ணி ஜாதகங்கள் பார்க்குறாங்க. ஸோ நம்ம இந்த சொல்கிற இந்த பொது பலன்களே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம மேலும் மேலும் வீடியோ பதிவிடும்போது சந்தோஷமாக இருக்குது. அதே போல் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கமெண்ட்ஸில் போடுறாங்க, நீங்கள் யார் சொல்கிறீங்க, எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்கி, நாங்கள் நீங்கள் சொல்கிறது மட்டும்தான் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி கேட்காங்க. ஸோ அவங்க சொல்கிறது என்னென்னா, நம்ம சொல்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மேசராசினியர்களுக்கு ஒரு பொது பலன் சொல்லியிருக்கோம்னா 1 கோடிக்கு மேலே மேசராசிக்காரங்க கூட இருக்கலாம். அதில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதனுடைய பர்சன்டேஜில் 20% மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. 20-30% வச்சுக்கலாம். மீதி உள்ள சதவீதங்கள் எங்கே இருக்குன்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தில் முழு பலன்களை பற்றி சொல்லியிருப்போம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நம்ம சொல்கிறது நல்லா இருக்குது, உண்மையாக சொல்கிறோம் அப்படின்னு நீங்களே மறுபடியும் ஃபீட்பேக் கொடுப்பீங்க. ஏன்னா நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து ஆன்லைன் மூலமாக நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி ஜாதகம் பார்த்தவங்க, சார் ரொம்ப சூப்பராக இருக்குது சார், மகிழ்ச்சி, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டேட்டில் சொன்ன மாதிரி நடந்துச்சு, எங்களை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தன்னுடைய வாழ்த்துக்களை சொல்லும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்கள் வெறுமையாக ஃபீட்பேக் வந்து அதாவது நடக்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பொதுவான பலன்களை வச்சு போடுறதை விட நீங்கள் ஜாதக என்னிடம் பார்த்துட்டு உங்களுக்கு நடக்கலைன்னா அதே யூடியூப்பில் நீங்கள் கண்டிப்பாக போடலாம், இவர் சொல்கிறது நடக்கலைன்னு. ஓகேவா? ஸோ அதனால தாழ்மையாக சொல்கிறேன், கட்டாயமாக உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இந்த நவம்பர் மாத பலனுக்குள்ளே போகலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம துலாம் ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். இப்போ துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் ரிஷபராசிக்கும் அதிபதியாக வருகிறார். அப்போ ராசியின் அதிபதிங்கும்போது 1ஆம் இடம், ரிஷபம் அப்படிங்கும்போது துலாம் ராசிக்கு எத்தனாம் இடமாக வருதுன்னா 8ஆம் இடம். அப்போ 1ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடத்த அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்போ ஒரு விஷயத்தை செய்யும்போது கொஞ்சம் வேகமும் இருக்கணும், அந்த இடத்துல கவனமும் இருக்கணும். ஏன்னா 8ஆம் இடமாகவும் வருகிறது. அப்போ கவனமாக செஞ்சால் வேகம் வெற்றியடையும். ஓகேவா? ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியம். எதுனாலும் எனக்கு தெரியும், நான் செஞ்சுக்கிருவேன், வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு செஞ்சிட்டிங்கன்னா மாட்டிக்கிருவீங்க. ஸோ கவனமாக பர்ஃபெக்டாக யோசித்து நீ காய் நகர்த்துனீங்கன்னா உங்களை அடிக்க யாராலையும் முடியாது. அப்படியே பர்ஃபெக்டாக நினச்சதை நினச்ச மாதிரி முடிச்சிருவீங்க, அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஸோ அந்தளவுக்கு ஒரு தன்மை கொண்ட உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்த அதிபதி மற்றும் 7ஆம் இடத்த அதிபதி என்று கருதக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் நீச்சம் அடைகிறார். அப்போ செவ்வாய் 10ல் உட்காந்துட்டாரே, என்னென்ன பாதிப்பு கொடுத்துருவார் அப்படின்னா, இடம் மனை எதுவும் வாங்க போகிறீங்கன்னா கவனம் செலுத்தணும். ஏதாவது புதுசாக போய் ஃப்ளாட்டை வாங்குகிறேன், ஏக்கர் கணக்கில் இடத்த வாங்க போகிறேன், அதன் மூலமாக எனக்கு ஒரு பெரிய மாற்றம் உண்டு, அல்லது இடத்த வாங்கி என்னுடைய மனைவி பேரில் பதிய போகிறேன், என்னுடைய கணவருடைய பேரில் பதிய போகிறேன்னா கட்டாயமாக நிதானம் தேவை. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்து செக் பண்ணி எது வில்லங்கம் இருக்கா வில்லங்கம் இல்லையா அப்படிலாம் செக் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது. ஸோ மேபி தேவையில்லாமல் மாட்டிக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன். சரி, வேறு என்ன விஷயங்களில் மாற்றம் உண்டுன்னா, உங்களுடைய சகோதரத்துவம், உங்களுடைய சகோதரத்திடம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அவங்களுக்கு ஏதேனும் பணம் கொடுக்க வேண்டியதுன்னா கட்டாயமாக கொடுத்துருங்க. இல்லைன்னா அந்த பணத்தை வச்சு அவங்க உங்கள்கிட்ட சண்டை போடுவதற்கான வாய்ப்பு, தேவையில்லாத ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புலாம் கிரகங்கள் கொடுத்துரும் என்று பார்க்கிறோம். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்ததிபதி மற்றும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்ததிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துல உட்காந்துருக்காருன்னா 8ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. இப்போ குரு எப்படி உட்காந்துருக்காரு அப்படிங்கும்போது வக்ர நிலையில் உட்காந்துருக்காரு. வக்ர நிலையில் குரு உட்காந்துருப்பது இருக்கிறதுலே துலாம் ராசிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர். ரிஷபத்துக்கு அடுத்து துலாம் டாப்னு சொல்லலாம். வக்ர நிலை பயிற்சி, குரு பயிற்சி நம்ம வக்கர பயிற்சி போட்டிருப்போம், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக புரியும். ஸோ இப்போ குரு பகவான் வக்கர நிலையில் உட்காந்துருக்கனால உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தொழிலில் உங்களுக்கு ஏற்பட்டுள்ள போட்டி உறுதியாக விலகும். நீங்கள் எந்த விஷயத்தில் இனிமேல் போட்டி போட்டாலும், மாணவர்களாக இருந்து போட்டி போட்டாலும் சரி, அல்லது வேலை பார்க்குற இடத்துல போட்டி போட்டாலும் சரி, உங்களுக்கு போட்டி ஏற்படும் தடைகள் விலகி வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் கொடுக்கிறது.
மாணவர்கள் தங்களுடைய படிப்பில் நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கி நான் நல்ல போட்டியில் கலந்துட்டு போட்டி மூலமாக என்னுடைய லைஃப்பில் மாற்றம் வந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் கிரகங்களுடைய சூழ்நிலைகள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் மற்றும் 5ஆம் இடத்ததிபதியான சனி பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்திலேயே வக்ர நிவர்த்தியாகி உட்கார்ந்திருக்கார். கடந்த பல மாதமாக பல வருடமாக குழந்தை பாக்கியம் கிடைச்சா போதும் ஐயா, வாழ்க்கையில் குழந்தை பாக்கியம் தான் கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு. அல்லது உங்கள் குழந்தைகள் மூலமாக ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த மன அழுத்தம் நீங்குமாகட்டா கட்டாயமாக உங்களுடைய மன அழுத்தம் உறுதியாக நீங்க போகுது என்பது கிரக ரீதியான உண்மை. பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள், பதவி உயர்வு மூலமாக உங்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அடுத்த கட்ட நகர்வு செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் கிரகங்கள் கொடுக்குது. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதியான மற்றும் 6ஆம் இடத்த அதிபதியான சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை, தன்னுடைய தேவைக்கான வழிமுறைகளை கண்டுபிடித்து வழிநடப்பதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்க போகுது என்பது உண்மை. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி, எக்ஸ்போர்ட், இன்புட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுற நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். இரட்டிப்பான லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரவுக்கு மீறிய செலவு ஏற்படும். வேற அவங்களுடைய ராசிக்கு, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல உட்காந்துருக்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு உட்காந்துருக்காரு. அப்போ தேவையில்லாத விரைய செலவுகள் ஏற்படும். கரெக்டாக ஒரு விரைய செலவு வருதுன்னா கரெக்டாக அதற்கான தொகையை செலுத்தி விரைய செலவு பண்ணிக்கோங்க. தேவையில்லாமல் அந்த நடுவில் உள்ள இடைத்தரகர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் தான் போய் கேட்கணும். அது சாமியாக இருந்தாலும் சரி, ஆசாமியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் கரெக்டாக கேட்டிங்கன்னா கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று இயேசு பெருமான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு கேட்ட நேரத்தில் கேட்ட மாதிரி கிடைக்கும். நமக்கு எம்மதமும் சம்மந்தம் தான். ஆனால் எந்த மதமாக இருந்தாலும் கிரகங்கள் ஆளுக்கொள்ளும் என்பது உண்மை. சரி, அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறையில் இந்த வட்டம் நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் துலாம் ராசிக்காரருக்கு கொடுக்க போகிறது. இப்போ நீங்கள் வரவுக்கு மீறிய செலவை குறைச்சிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன சச்சரவுகள் வரதான் செய்யும். ஸோ அப்படி வந்தாலும் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை பெருசாகாது என்பது உண்மை. மேலும் உங்களுடைய ஜாதக அமைப்பு ரீதியாக தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத குழப்பங்களை குறைத்து கொள்வது மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகிறது. தற்போது வரை உங்கள் ராசிக்கான பலன்களை பார்த்தீங்க. இந்த பொது பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 20-30% ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மேலும் உங்களுடைய மனதில் உள்ள கேள்விகள், நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்கள் மனசில் கேள்வியாக வச்சுருக்கீங்களோ அந்த கேள்விக்கான விடையை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்காக நேரம் ஒதுக்கப்படும். அதற்கான தொகையை நீங்கள் செலுத்திய பிறகு உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகள், நீங்கள் என்னெல்லாம் மனசில் கேள்வி வச்சுருக்கீங்களோ அதை துல்லியமாக உங்களுக்கு பலன்கள் மூலமாக கொடுக்க நான் காத்திருக்கிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸை போட்டு விடுங்க. மேலும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்த மாதிரி அவங்களும் மிக நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் தெரிஞ்சு பயனடைய வேண்டும். அதற்கு உங்களுடைய உதவி எங்களுக்கு கட்டாயமாக வேண்டும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம். நேர்களே, இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம், யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசை இருக்கிறதோ அவர்கள் உறுதியாக நம்ம கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு ஜாதக பலன் மிக தெளிவாக உங்களுடைய எதிர்காலம் மற்றும் உங்களுடன் இருப்பவர்களின் எதிர்காலம், மேலும் ஜாதகம் பார்த்து உங்களுடைய வருமானத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்பு அனைத்தையுமே கற்றுக் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக தினமும் 1 மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக ஆன்லைன் கிளாஸ் நடக்குது. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, அல்லது எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் உங்களுக்கு ஆன்லைன் வகுப்பு மூலமாக உங்களுக்கு ஜோதிடம் கற்றுத்தர ஆர்வமாக இருக்கிறோம். அதனால் யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிக ஆசையாக இருக்கிறீர்களோ அவர்கள் உறுதியாக கீழே உள்ள டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. உங்களுடைய டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கான வகுப்பு நேரங்கள் மற்றும் அதற்கான தொகை எவ்வளோங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுவோம். விருப்பப்பட்டால் கட்டாயமாக நீங்கள் கலந்துக்கலாம். மனதில் தன்னம்பிக்கையுடன் கலந்து கொள்ளுங்கள். வெற்றி உங்கள் பக்கமே.